Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இந்த பதிவில் நீங்கள் செப்டம்பர் மாதத்தில் என் தோட்டத்தில் என்னென்ன செடிகள் நான் வளர்க்குறேன் அப்படிங்கிற மாடி தோட்ட டூர் தாங்க பார்க்க போகிறீங்க. மாடி தோட்டம்னு எடுத்துக்கிட்டாலே பல பேர் பல வகையான செடிகள் வந்து வளர்ப்பாங்க. அந்த டூரை சுற்றி காமிக்கும் போதே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த பதிவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க போகுது. இது பார்த்தா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும், அதாவது செப்டம்பர் மந்தில் என்னென்ன வளர்க்கலாம் அப்படின்னு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். என்னோட பழைய நித்தியமல்லி செடிங்க இது. அதே பக்கெட் தான், நல்லா தளைஞ்சிட்ருக்கு. இங்கே பாருங்க, புது புது இலைகள் வருது, மொட்டுக்களும் வருது. அதுலேயே ஒரு சொரக்கா கொடி அது வந்து ஏறுது. சொரக்கா வந்து நல்ல மழை பெஞ்சு 27 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 30 வரைக்கும் இருந்தாதான் நல்ல பூ பிடிச்சி பிஞ்சு வைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் விவசாய நிலத்துலலாம் வச்சா இங்கே பாருங்க, இது வந்து மேலே அப்படியே ஏறுது. வெயில் உச்சக்கட்டத்தில் இருந்தாலும் நல்லா வளர்ந்து 31 ஏப்ரல் மே மாசத்துல கூட காய் வைக்குதுங்க. ஸோ இந்த சுரக்காவை வந்து நம்ம வருஷம் முழுக்கவும் வளர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது தொட்டியில் இருக்கிறதுனால என்னவோ தெரியல, சத்துக்கள் கொடுத்துட்டு தான் இருக்கும். நல்லா வளருதே ஒழிஞ்சு பெண் பூவே வரமாட்டேங்குது. இது வந்து ஒரு நார்மல் ஒயிட் ரோஸ். ரோஸ் பற்றி நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் போட்டிருக்கேங்க. பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், லேட்டஸ்ட் அப்டேட் வரும். இது நம்ம மாற்றி வச்ச கனகாம்பரம் பூச்செடி, நாற்றுகளாக வாங்கிட்டு வந்து மாற்றி வச்ச கனகாம்பரம் பூச்செடி. இருவாச்சி மல்லி கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இது பாருங்க, உடுப்பி மல்லின்னு சொல்லிட்டு ஒரு மல்லி வகைங்க. பல்லாவரம் சந்தையில தான் எனக்கு இது கிடச்சிது. மைசூர் மல்லிகைன்னு சொல்லிட்டு செண்டு செண்டாக பூக்கும். இது வந்து முல்லைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இப்போ பாருங்களேன். இந்த முல்லைப்பூ எப்படி இருக்கோ இதுவே மொத்தமாக இருக்கும். இதுவே 2 மடங்கு ஒரு பூ மொத்தமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த உடுப்பி மல்லி வந்து பூக்கும். மல்லிகைப்பூவில் வித்தியாசமாக ஏதாவது நான் எங்கேயாவது போகும்போது பார்த்தாலே உடனே வாங்கிடுவேன். அவங்க வந்து அதுக்கு எதேதோ பேர் சொல்லுவாங்க.
நான் அதுக்கப்புறமா அதோட உண்மையான பேரை வந்து கண்டுபிடிச்சிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நான் வாங்கிடுவேன். மழை விட்டு விட்டு பெய்யறதுனால இந்த சென்னையில் ஒரே வீட்ஸுங்க. நிறையா நான் கவலைப்பட்டிருப்பேன், வீட்ஸ் தான் தொல்லையாக இருக்குது, வீட்ஸ் தான் தொல்லையாக இருக்குன்னு. ஸோ இது வந்து மதுரை மல்லி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு மிளகாய் செடி இருக்கா, நல்லா தலை இது இலை சுருட்டல் இல்லை, நல்லா வந்துட்டுருக்கு. ஆனால் இதில் எவ்வளோ ஒரு தேவையில்லாத கீழாநெல்லி செடி, பருப்பு கீரை எல்லாமே வந்துட்டுருக்கு. இங்கே ஒரு முல்லைப்பூ செடி இருக்குது பாருங்க. இதெல்லாம் பல்லாவரம் சந்தையில் 3 நாற்று 50 ரூபாய்க்கு வாங்கினது. நினைக்கும் போதே ரொம்ப சிரிப்பாக வருது. அதே மாதிரி அங்கேயும் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் பிரம்மாண்டமாக வளர்ந்து ஏகப்பட்ட பூ கொடுத்துருச்சு. ரொம்ப சந்தோஷம் தான் சொல்லணும். ஒரு செடியே 10 ரூபா 15 ரூபாய்க்கு தான் வாங்குகிறோம். இது இன்னொரு ரோஜா மல்லி, நான் பதியம் போட்டது, மாற்றி வைக்காம மரம் மாதிரி திக்காயிடுச்சு. ஸோ ரொம்ப உயரமாயிடுச்சு பாருங்க அது. ஸோ அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சின்ன சின்ன செடிகளாக வாங்கினதெல்லாம் பெருசு பெருசாக வளர்ந்து 2-3 வருஷத்துல தொட்டிகள்லேயே நம்மளுக்கு நல்ல அறுவடை வந்து கொடுக்குது. வழக்கம் போல் இது என்னோட ரோஸ் தொட்டி தான். இங்கே பாருங்க, இது ஏதோ ஒரு நார்மல் பிங்க் ரோஸு, இது நம்மளுக்கு தெரியும். எப்படி பட்டன் மாதிரி அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா. இதோட பேர் யாருக்காவது தெரிஞ்சா அவசியம் சொல்லுங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, எனக்கு இதோட வெரைட்டி நேம் கண்டிப்பாக தெரில. ஆனால் எப்படி பெருசு பெருசாக அப்படியே நர்சரியில் பூக்குற மாதிரி அழகாக பூத்துருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு கீழே வந்து புதினா கம்போஸ்ட்ல இருந்து ஏதோ ஒரு தண்டு வந்து போட்டு அது அப்படியே முளைச்சிருக்கு. இங்கே ஒரு வெண்டைக்காய் செடி தான். வெண்டைக்காய் ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா சரவண பவனில் தேங்காய் போட்டு பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணால் செமையாக இருக்குங்க. அதை பல வகையான டிஷ்க்கு தொட்டுக்கலாம் போல். அதனால இது வந்து ஒரு கிரேப் சில்லி, நிறைய அறுவடை கொடுத்தது. ஆனால் வந்து என்னன்னு தெரில, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. மழை பெஞ்சா வரும்னு நினைக்கிறேன். இதுலேயே ஏதோ புளிய மரமும் ஏதோ வளருது போல இருக்கு. இது ஒரு காலி தொட்டி, இதுல ஏதாவது நம்ம வைக்கணும். அதே மாதிரி இது பாருங்க, இது என்ன கத்திரிக்கானே எனக்கு தெரியலங்க. ஏன்னா இதை வந்து குரூப்பா விதை போட்டோம் பார்த்தீங்களா, அப்ப வந்து இது முளைச்சுது. அதை எடுத்து நான் வச்சேன். வளர்ந்த அப்புறம் தான் தெரியும் இது என்ன கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி சொல்றேன் பாருங்க. இது வந்து பிங்க் கலர்ல இருக்க டிசம்பரை கட்டிங்ஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி இங்க வந்து ராமபான மல்லி, ராமர் மல்லி, அதை வந்து கட்டிங்ஸ் வச்சோம். தலையுதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போங்க.
மருதாணி செடிலாம் ஏன் இப்படி இருக்குன்னா, ஊர்ல ஏகப்பட்ட மருதாணி செடி இருக்குங்க. சரி இது வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து நான் வந்தேன். இந்த மண்ணை வேற ஏதாவது காய்கறிகளுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. கீரை வளர்ந்துருக்கு பாருங்க, எடுத்து பருப்பு போட்டு கூட்டு செஞ்சு சாப்பிடலாம். மஞ்சள் வீட்டுக்கு உபயோகப்படுத்துவோம் பார்த்தீங்களா, மஞ்சள் அது வந்து நல்ல ஆரோக்கியமா வந்துகிட்டு இருக்கு. அது பக்கத்துல இருக்கிறது பாருங்க, அதுவே அந்த கிழங்கு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆனா இது பாருங்க நல்லா சூப்பரா வருது. அதுல ஒரு புடலங்காய் கொடியும் படருது. ஸோ இந்த கொடி படர்றது தான் இப்போதைக்கு தொல்லைன்னு சொல்லணுங்க. ஏன்னா எப்படி படர்ந்துருக்கு பாருங்களேன். ஸோ இந்த முருங்கை மரம் நம்ம கிட்ட இருந்த முருங்கை மரம் தான் பழசு. அதுல வந்து சொரக்காய் கொடி ஒன்று ஏறுது. சொரக்காலாம் நிறைய வந்து நம்ம வச்சோங்க விதை. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா வளர்ந்து வளர்ந்து கொடியா ஓடுதே தவிர, இங்க பாருங்க இதோ ஓடுதா, எல்லாம் கொடியா சூப்பரா ஓடுது. ஆனா பெண் பூ வரமாட்டேங்குது. ரீசன் என்ன அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரியல. இது ஜாதி மல்லி, இங்க பாருங்க இதுக்குள்ள இருக்குங்க. ஒரு vlogல தான் கண்டிப்பா அவங்க கூட ஷேர் பண்ணணும். இதை என்னால டீல் பண்ணவே முடியல, இப்படி இருக்கா இதுக்குள்ள போகவே முடியல. அதனால இங்க வந்து ஏதாவது ஒல்லியா வளர்ற செடியை வச்சுட்டு இங்க இருக்க அந்த 3 தொட்டிகளையும் வந்து நம்ம எடுத்து எங்கேயாவது கையாளுற முறையில வந்து வைக்கணும். பச்சை கலர் காராமணி, செடி காராமணி வகை. இதோ பூ பூத்துருக்கு பாருங்க. அது வந்து கொடியா போகும். செடியில எப்படி பச்சை கலர் காராமணி காய்க்குமோ அதுலயே கொடி இது. இங்க பாருங்க விதை விட்டுருக்கு. ஸோ அறுவடையெல்லாம் முடிந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா விதை வைக்கல, வெயிட் பண்ணி பார்த்துட்டு இந்த கத்திரிக்காய்லாம் ஒழுங்கா வளரல போல. இங்க பாருங்க, இதுல வந்து நம்ம மஞ்சள் விதை கிழங்கு போட்டோம், அதுல கீரை முளைக்குது பாருங்க. மஞ்சள் வந்து வைல்டு டர்மரிக் மஞ்சள் என்கிட்ட இருந்ததை நான் போட்டேன்னு நினைக்கிறேன். அதுல பார்த்தா இங்க பாருங்க முளைக்குதா. ஸோ வந்து சூப்பர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது நம்ம இதை ஏன் விடணும்? ஒன்றை மட்டும் எடுத்து பார்ப்போம். இப்படி இங்க பாருங்க வேர் விட்டு எப்படி வருது பாருங்க, செமையா. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், பொறுமையா வெயிட் பண்ணணும். அதுல இருந்து இலை வர வரைக்கும் கண்டிப்பா வரும். இந்த வைல்ட் டர்மரிக் எனக்கு வந்து ரொம்பவே முகப்பருவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது. நிறைய பேர் கேட்டீங்க. இதை நான் வளர்த்துட்டதுக்கு அப்புறம் கம்யூனிட்டி பேஜ்ல போடுறேன், வேணா நீங்க வாங்கி பயன் பெறுங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ இதெல்லாம் காலி தொட்டி தான். அங்க இருக்க தொட்டி காலி, அங்க இருக்க தொட்டி காலி. இதோ ஏறுது பாருங்க புடலங்காய், இதுல இருந்து தான் ஏறுது. ஸோ ஏறி மேலே போகுது. இது கண்டிப்பா சமையலுக்கு யூஸ் பண்ற மஞ்சள் கிடையாது. இந்த மாதிரி கோடு வந்தாலே ஒண்ணு கருப்பு மஞ்சளா இருக்கும், இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள்ல ஒரு ரகமா இருக்கணும்.
அதுலயே சேப்பங்கிழங்கும் வளருது. ஸோ அவரைக்காலாம் விதைக்கு விட்டு இருக்கோம். வெண்டைக்காய் அதையும் விதைக்கு தான் விட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, அப்படியே விதைக்கு விட்டு விட்டு அப்படியே அப்படியே இந்த காலி தொட்டின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுல அப்படியே பரப்பி விடுறது. இது ஒரு ரகங்க, சைஸே இவ்வளவுதான் வரும். இந்த பாருங்க, இவ்வளவுதான் வரும். அதனால இது எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால இதையும் நான் விதைக்கு விட்டுருக்கேன். அதுல ஆனா வேற வேற வெண்டைக்காலாம் வருது. ஸோ பாருங்க, இது செவந்தம்பட்டி கத்திரி. இங்க இருக்க கத்திரிக்காய் செடியில ஒரு சிலதுலாம் செவந்தப்பட்டி கத்திரி, ஒரு சிலது வேங்கரி கத்திரிக்காய், சிவப்பு காராமணி. பாருங்க மேலே ஏறுதா, அதுலயும் நல்ல பூலா வருது பாருங்க. மழை தான் முக்கியம், மழை வரணும். அப்படி இல்லைன்னா எதுவுமே காய்க்காது, போவாது. கனகாம்பரம் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாரு. அப்படிலாம் இல்லைங்க, அதோட பூ வந்து நிறைய கிடைக்குது. எந்த ஒரு பூ நம்மளுக்கு நல்லா வருதோ அதை நம்ம அதிகம் பரவலாக்கம் பண்ணி தொடர்ந்து அதுல அறுவடை எடுக்கிறது தான் வந்து அழகு. ஸோ இது வந்து அப்படிதான் கனகாம்பரம் வந்து நான் அதுக்காக தான் அந்த மாதிரி விதையை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ பல்லாவரம் சந்தையில போனால் 3 செடி 50 ரூபான்னு கொடுப்பாங்க. நம்மளால சில சமயம் போக முடியும், சில சமயம் போக முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்மளே செடியை உருவாக்கிக்கலாம்ல, ஃப்ரீ தானே. அதனால தான் அப்படிப்பட்ட உருவாக்கின செடி தான் இதுங்க. எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் அவர்கள் கொடுத்தாங்க. இங்க பாருங்க எப்படி வளர்த்து வச்சிருக்கேன். செவ்வந்தி பூ மெரூன் கலர். இது சம்மங்கி, அதுலயும் கட்டிங்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. இதுதான் தாய் செடி, இதுல இருந்து போட்டது தான் இந்த கட்டிங்ஸு. இது எவ்வளவு பிரம்மாண்டமா வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இதுலயும் ஒரு கட்டிங்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. ஜூன் மாசத்துல போட்டதுங்க அந்த கட்டிங்ஸ்லாம். நீங்க வந்து செவ்வந்தி மழை பெஞ்சாலே கட்டிங்ஸ் போட ஆரம்பிச்சிருங்க, நிழல்ல வச்சிருங்க, உங்களுக்கு நல்லா செடிகள்லாம் வளருங்க. இது பாருங்க, இது என்ன டிசம்பர்னு எனக்கு தெரியல, பூ பூத்தாதான் தெரியும். ஆனா இது வந்து வெள்ளை வெள்ளை கலர்ல பூக்கக்கூடிய டிசம்பர். இதுவும் அதுதான் நினைக்கிறேன், சரியா தெரியல. நடுவுல ஒரு தூதுவளை இருக்கு, அடுக்காக பூக்கக்கூடிய நந்தியாவட்டை இருக்கு, இலை சுருட்டலான மிளகா செடியும் இருக்கு. அதுக்கு கீழே இலை சுருட்டல் இல்லாம ஒரு சூப்பரான ஒரு மிளகா செடி இருக்கு பாருங்க. இது வந்து கொத்து கொத்தா காய்க்குமாங்க வரி கத்திரிக்காய். ஒரு செடி எவ்வளவு பெருசு இருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து மாத்தி வைக்கணும். நல்ல உரம் போட்டு ஒரு தொட்டியில மாத்தி வச்சா கொலை கொலையா கத்திரிக்காய் வந்து காய்க்கும். இதெல்லாம் ஒரு பெரிய செடி பாருங்க. ஸோ டைம் இல்லை, பண்ணணும். இது நான் டிசம்பர் செடியை வந்து கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். பக்கத்துல ஒரு துளசி இருக்கு பாருங்க, பெருமாளுக்கு வைக்கிறதுக்கு. இது ஒரு தொட்டிங்க. இதுல வந்து மிளகா செடி வச்சோம்.
இந்த மிளகாலாம் ஏன் இலை சுருட்டல் இருக்குன்னா, இதுல புளிச்ச மோளை தெளிக்க எனக்கு நேரம் இல்லை. தயிரை தெளிச்சாலே இது சரியாயிடும். இங்க பாருங்க. ஆனா புளிச்ச மோரை தெளிக்க நேரம் இல்லை. இதுலயே கீழே வர்றது கீரை. இந்த கீரை பேர் சொல்லுங்க பார்க்கலாம், எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு பார்ப்போம். ஸோ இதெல்லாம் வந்து கலவை கீரை செய்யும் போது ஒரு 4-5 இலை எடுத்துடுறது, அதுக்காக தான் அது இருக்கு. இப்போ எவ்வளவு பிரம்மாண்டமா கீரை இருக்கு பாருங்க. கருவேப்பிள்ளை, அரளி பூச்செடி, யாழ்ப்பாண முருங்கை. ஊர்ல கொண்டு போய் வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா டெம்போக்கு காசு 10,000 கொடுத்து தான் எடுத்துட்டு போகணும், கார்ல முடியாது. சாமந்தி பூ, இதை கூட நிறைய கட்டிங்ஸ்ல நீங்க வளர்க்கலாம். அங்க செவ்வந்தி காமிச்சு பார்த்தீங்களா, இங்கேயும் போட்டிருக்கேன் பாருங்க. எவ்வளவு செழிப்பா இருக்கு பாத்தீங்களா. நிறைய போட்டுட்டேங்க. இன்னும் இன்னும் தொட்டி கிடைச்சா, நேரம் கிடைச்சா, இந்த செவந்தி பூவை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா, இதுல வைக்கிறேன்னா இது நல்லா தளைஞ்சு வரணும். அடுத்த கட்டிங்கா இனிமே தான் அப்புறமா தான் போடுவேன். இது போயிடுச்சு அப்படின்னா இன்னொரு தடவை போடுவேன். நிறைய ஒரே நேரத்துல போட்டு போட்டு வைக்க மாட்டேன். இது பாருங்களேன், மஞ்சள் கலர் ரோஜா, பிங்க் கலர் ரோஜா. விட்டா 5 அடி வந்துடும் போல இருக்கு, கொத்தரங்காய் செடி மாதிரி. இதுவும் ஒரு ரோஸ் தான். அப்டேட்ல காமிச்சிருப்பேன். நிறைய பசல் ஷூட் வருது பார்த்தீங்களா. கத்திரிக்காய்லாம் வந்து வெள்ளை கத்திரிக்காய் பூச்சி பூச்சி ஒரு வழி ஆயிடுச்சு. சம்மங்கியும் பூத்து முடிஞ்சு பக்கத்து பக்கத்துல கிழங்குகள் வர ஆரம்பிக்கிற நேரத்துல இங்க பார்த்தீங்களா ஆப்பு. இதுக்கெல்லாம் வேப்பெண்ணெய் தான் ரெடி. வேப்பெண்ணெய் தான் போடணும். நிறைய தண்ணி ஊத்துனா எறும்புகள் செத்துரும்னு ஊத்துனோம்னா செடி அழுகிடும். இது அந்த 3 முல்லைப்பூ செடியில இது ஒண்ணு, இது ஒண்ணு பாருங்க. இதுக்கு சம்திங் ஏதோ பிரச்சனை வந்திருக்கு, அதனாலதான் தலைய மாட்டுக்குது. இதுல இருந்து 2ல இருந்து 3 முழம் பூ எடுத்தாச்சு. இதுல நேத்து தான் வேப்பெண்ணெய் அடிச்சேன். திருப்பியும் பாருங்க மாவு பூச்சி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னோட பழைய பிரண்டை செடி, இது ஒரு பிங்க் கலர் டிசம்பர் பூச்செடி தாங்க. பிங்க் கலரை ஏன் இவ்வளோ பெருசு வளர்க்குறேன்னு நினைக்காதீங்க. போன சீசன்ல இந்த பிங்க் கலர் என்ன பண்ணுச்சு, நிறைய பூ பூத்து பூ பூத்து விதை விட்டுருச்சு போல இருக்கு. அப்புறம் பார்த்தா அது அங்கங்கேயே முளைச்சுது. சரி என்ன கலர்னு தெரியாம இப்ப இந்த தொட்டில இருந்து இதை நான் பிடுங்கிறதுனால என்ன ஆக போகுது, இது ஒரு ஓரமா வளர்ந்துட்டு போகுது அப்படின்னு நான் வச்சிருக்கேன். அதே மாதிரி இது பாருங்க, ஃபுல்லா எல்லோ கலர் டிசம்பர், சூப்பரா ஃபுல்லா எல்லோ கலர் டிசம்பர் பூ. மொத்தத்தையும் மாடி தோட்ட டூரை ஒரே இதுல காமிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் தான் காமிச்சிட்டு வந்தேன், அதையே சுத்தி சுத்தி காமிக்கிறேன் பாருங்க. எல்லோ கலர் டிசம்பர் எவ்வளோ செடி இருக்கு பாருங்க. மொத்தமே 5 தான்.
ஸோ இதுவும் நிறைய விதை விடுது, விதை போட்டு நிறைய முளைக்குது. இந்த பூ ரொம்ப பூஜைக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால இதை வந்து நான் ஆசை ஆசையாக வளர்க்குறேன். தண்ணி மட்டுமே போதுங்க, ஃபெர்டிலைசரே கிடையாது இதுக்கு. மண் கலவையில் மாட்டுச்சாணமும் கிடையாது, அப்படியே வெறும் மண்ணு தான். மாடித்தோட்ட மண்ணில் அப்படியே வளர்ற ஒரு பூச்செடி தான் இது. நிறைய பேர் சொன்னாங்க இது வந்து வெயில்ல நல்லா வளரும்னு. ஆனால் ஜூன் மாதம் தொடங்கி ஜூலை ஆயிடுச்சு, ஆகஸ்ட் ஆயிடுச்சு, இன்னமும் பூத்துக்கிட்டே இருக்கு. இது பாருங்களேன், செவந்தி பூ கட்டிங்ஸ் போட்டு நல்லா வளர்ந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால ஒரு சந்தை, புதுச்சத்திரம் சந்தையில கலர் கலர் செவந்தி பூன்னு அந்த அண்ணா சொன்னாரு. இதையும் கட்டிங்ஸ் போட்டு கலர் கலரா வளர்க்கலாமேன்னு நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ பாருங்க, அங்கிருந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஒரு சைடு தான், இன்னும் 3 சைடு காட்ட வேண்டியிருக்கு. அப்படியே இங்கிருந்து பார்த்தா பழைய நித்தியமல்லி ஒரே தொட்டியில தான் இருக்கு, தளைஞ்சிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் மாதிரி அதிக பூ கொடுக்க மாட்டேங்குது. காரணம் என்னன்னா உரம் வந்து கொடுக்கறது இல்ல, அதுதான். இது நான் வச்ச புதினா தான், ஓரளவுக்கு வெளிச்சத்துல இருக்கு. பார்த்தா இப்படி வளர்ந்து கிடக்கு. இது வந்து வெள்ளை கலர் டிசம்பர் தான், வெள்ளை கலர் டிசம்பர் தான் எனக்கு தெரியும். ஏன்னா இது ஒரு மாதிரி இலையெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கைப்பட்டாலே ரொம்ப மென்மையானது, டப்பு டப்புன்னு உடச்சிக்கும். இதில் வந்து நான் ரெட் கலர் டிசம்பரை கட்டிங்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செடிகளை நான் பூச்செடிகளை சொல்கிறேன், உற்பத்தி பண்ணிட்டே இருப்பேன். இது ஒரு மெஜந்தா கலர், இது பக்கத்துலேயும் செவ்வந்தி கட்டிங்ஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து இந்த அக்டோபர் வந்ததும் நவம்பர் வந்ததும் செம்மையா வந்து பூக்குங்க. ஸோ வந்து நம்ம ஜூன்ல இருந்தே ப்ரிப்பேர் பண்றோம் பாருங்க. ஜூன்ல இருந்தே ப்ரிப்பேர் பண்ணாதான் இதுலயும் போட்டிருக்கேன் செவந்தி பூ, ரெட் கலர் டிசம்பர் கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். இது ராமநாம டிசம்பர், அவ்வளோ பெரிய செடியா அது இருக்கு. இந்த சீசன் வந்ததும் பாருங்க, 30 டிகிரி செல்சியஸ் குறைஞ்சதும் டிசம்பர் பூலா எப்படி தலையுது. ஆஹா, இதுல பூவே வருதே. இங்க பாருங்க, ராமநாம டிசம்பர் பூவே வருது. ஓ, டிசம்பர்ல தான் பூக்கும்னு பார்த்தா இப்பயே ராமநாம டிசம்பர் 1 2 பூ வரும், நிறைய வந்து அப்பதான் பூக்கும். இது ஒரு மெஜந்தா கலர் டிசம்பர். இது ப்ளூன்னு நினைக்கிறேன், அந்த பர்பிள் கலர்ல ஒண்ணு பூக்கும் பாத்தீங்களா, அதுன்னு நினைக்கிறேன். இலைய பார்த்தா தெரில. இது ராமநாம டிசம்பர் தான். டிசம்பர் வந்து என்கிட்ட எல்லா கலர்ஸுமே இருக்குங்க. இது பாருங்க, இதுவும் டிசம்பர் தான். ஒரே தொட்டியில வருடங்கள் கடந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால நான் வந்து டிஸ்டர்ப் பண்றது இல்ல. இதுல ஏதாவது மொட்டுக்கள் வருதான்னு பார்ப்போமா. இது ஒரு பர்பிள் வெரைட்டி, இதுதான் நினைக்கிறேன், தெரிலங்க, பார்ப்போம். இது பாருங்க, இங்க சிவப்பு கலர் டிசம்பர் 2 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் இந்த தொட்டியில வச்சு. இது ஒரு பெரிய தொட்டி, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியாச்சு. எவ்வளோ பெருசு வளர்ந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி இது வீட்டுக்கு அரைக்கிற குழம்பு மஞ்சள் ஒரு பெரிய டப்புல நம்பிக்கையோட வச்சிருக்கோம். 6-7 மாசம் ஆனா நிறைய கிடைக்கும் அப்படின்னு. அதுவும் அதுவே தான் குழம்பு மஞ்சள். இது பாருங்க, அந்த கனகாம்பரம் நிறைய வச்சிருக்கோம். எல்லோ கலர்னு சொல்லி சந்தையில வாங்கிட்டு வந்தது பார்க்கலாங்க. ஆலுவீரா, துளசி, அதே தொட்டில எவ்வளோ வந்து வீட்ஸ் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ ரெட் கலர் டிசம்பரும் நம்ம கட்டிங்ஸ் ஒரு குச்சி வச்சது தான். அது பார்த்தா இங்க பாருங்க எப்படி எப்படி இது ஒரு ஷ்ரப் வெரைட்டி, இப்படிதான் வளரும். இங்க ஒரு சம்மங்கி இருக்கு. இந்த டிசம்பர்லாம் வந்து ஷெட்டுக்கு அடியில வச்சிருக்கோம் நாங்க. அதனால அந்த பக்கம் வெயில் அடிக்குது பாத்தீங்களா, அந்த பக்கமா திரும்புது. பார்த்தா உங்களுக்கே தெரியும், அவுட்டர்ல கொண்டு வந்து காமிச்சா தெரியும். ரொம்ப அழகா இருக்கும் பார்க்க. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு கண்ணுக்கு பச்சை பசேல்னு இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க, ஒரு காடு மாதிரி இருக்கா. இன்னும் உயர கூட ஏறி காமிக்கலாம். பாருங்க, இப்படி பார்த்தா தெரியும். இது ஃபுல்லாவே நிறைய செடிகள் வச்சிருக்கோம் பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் கைப்பிடி சேவர்ல. இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சாண மூட்டை. ஸோ ஒரு பக்கமா இருக்க கைப்பிடி சுவர்ல இருக்க செடிகளை தாங்க நாங்கள் சுத்தி காமிச்சேன். இதை பாருங்க, இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரைக்கும் வந்து ஷெட்டுக்குள்ள வந்து அந்த இதை நான் முடிச்சிருக்கேன். ஸோ இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் வந்து இன்னும் சுத்தி காமிக்கல. ஸோ உங்களுக்கு வந்து நான் காமிக்க தான் போறேன். ஸோ இந்த அப்டேட் எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா மாடி தோட்ட டூர் பார்ட் 2 நான் போடுறேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு செடிகள் வளர்க்கணும்னு ஆசையா இருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பல வித்தியாசமான வீடியோஸை பாருங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.